நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில்
நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்ஞகந்தன் வெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் பூங்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி,
எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம்
தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருள்
கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுண்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும்
உணர்வில்லா புண்ணியனே
காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தால் மிக்கா நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார வெத்தம்பின் கிடப்ப ஆற்றேனம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து நினைப்பிறவி சாராமே கள்ள புலப்புறம்பை கட்டளிக்க வல்லானே.
அண்ணாமலை அப்பனுக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 சங்கரேஸ்வரருக்கு, சங்கரநாயகி அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அப்பனுக்கு, சங்கரேஸ்வரருக்கு, அரோகரா, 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 அரோகரா. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, சங்கரேஸ்வரருக்கு, சௌந்தரநாயகி அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, சங்கரேஸ்வரருக்கு, சௌந்தரநாயகி அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, சௌந்தரநாயகி அம்மனுக்கு, சங்கரேஸ்வரருக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, கார்த்திகை செல்வனுக்கு, கார்த்திகை தீபத்திற்கு, அண்ணாமலை அப்பனுக்கு, சங்கரேஸ்வரருக்கு, சௌந்தரநாயகி அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, சங்கரேஸ்வரருக்கு, சௌந்தரநாயகி அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அரோகரா, அரோகரா.